2025 சிறுபோக நெல் கொள்வனவு தற்போது நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் மேற்கொள்ளப்பட்ட வண்ணம் உள்ளது. கடந்த 7ஆம் தேதியிலிருந்து நேற்றைய தினம் வரை கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களில் கொள்வனவு 3,20,000க்கு மேற்பட்ட கிலோகிராம் நெல் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. அதே போன்று வவுனியா, மன்னார் மாவட்டங்களிலும் எமது களஞ்சிய சாலைகள் திறக்கப்பட்டுள்ளன. இங்கே காய்ந்த நெல் ஒரு கிலோ நாடு 120க்கும், சம்பா 125க்கும், கீரி சம்பா 132க்கும் கொள்வனவு செய்யப்படுகின்றது. அதேவேளை இவ்வருடம் இக்காய்ந்த நெல்லிற்கு மேலதிகமாக அரசாங்கத்தினால் ஈர நெல்லினை கொள்வனவு செய்யும் முகமாக ஒரு சிறிய நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. ஈரநெல் ஆனது எமது சிறிய மற்றும் நடுத்தர ஆலை உரிமையாளர்களை எமது முகவர்களாக பதிவு செய்து அவர்களினூடாக அந்த நெல்லை கொள்வனவு செய்து அந்த நெல்லை காய வைத்து அவர்கள் எங்களிடத்தில் ஒப்படைக்கக்கூடியவாறு நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இங்கே ஈரநெல் கொள்வனவு செய்யும் போது ஈரநெல்லானது ஒரு கிலோ நாடு 102 ரூபாய்க்கும், சம்பாய் 105 ரூபாய்க்கும், கீரி சம்பா 112 ரூபாய்க்கும் கொள்வனவு செய்யப்படும். இதற்குரிய பணமானது நேரடியாக விவசாயிக்கு எமது நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் வழங்கப்படும். இவ்வாறு குறித்த வேலைகளை மேற்கொள்வதற்கு விருப்பமுடைய சிறிய மற்றும் நடுத்தர மில் உரிமையாளர்கள் எமது நெல் சந்தைப்படுத்தல் சபை பிராந்திய காரியாலயத்துடன் தொடர்பு கொண்டு அதற்குரிய படிவங்கள் எம்மிடம் உள்ளது. அப்படிவங்களை பூர்த்தி செய்து எம்முடன் முகவராக இணையும் பட்சத்தில் இவ் ஈரநெல் கொள்வனையும் துரிதமாக மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன்.